தாய்நாட்டின் திருநாளான குடியரசு தினம் ஆங்கிலேயர்களிடமிருந்து சுதந்திரம் பெற்ற பிறகு முழுமையாக சுயாட்சி பெற்றதன் அடையாளமாக கருதப்படும் தினமே குடியரசு தினமாகும். அதையடுத்து நாட்டின் 77வது குடியரசு தின விழாவின் போது அதன் சிறப்புகளையும் பெருமைகளையும் அறிந்திடலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி அமலுக்கு வந்த தினம்தான் குடியரசு தினமாக கொண்டாடப்படுகிறது. அரசியலமைப்பு சட்டம் அமலுக்கு வந்தவுடன் இந்தியா குடியரசு நாடாக அறிவிக்கப்பட்டது. இந்திய விடுதலை போராட்டத்தில் நாடு விடுதலை பெறுவதற்கு 17 ஆண்டுகளுக்கு முன்பே 1930ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி ஆங்கிலேயர்களிடம் இருந்து பூர்ணா ஸ்வராஜ் என்று அறிவித்தது. மகாத்மா காந்தியும் நேருவும் அறிவித்த இந்த நிகழ்வை நினைவு கூறும் விதமாகவே ஜனவரி 26ஆம் தேதி குடியரசு தினமாக தேர்வு செய்யப்பட்டது. அதையடுத்து ஆண்டுதோறும் குடியரசு தின கொடியேற்றம் ஜனவரி 26ஆம் தேதி புதுடெல்லியில் கர்தவ்ய பாதை என்ற இடத்தில் அணிவகுப்பு நிகழ்ச்சியுடன் நடைபெறுகிறது. குடியரசுத் தலைவர் மூவர்ண கொடியை ஏற்றி இந்திய படை வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்வார். இந்திய நாட்டில் இராணுவ வலிமை, கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை அறிவிக்கும் விதமாக பல்வேறு மாநிலங்களின் அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெறும். பின்னர் சிறப்பாக பணியாற்றிய காவல்துறை, இராணுவ வீரர்களுக்கு பதக்கங்களையும் விருதுகளையும் குடியரசுத் தலைவர் வழங்குவார். மாநிலங்களில் அந்தந்த மாநில கவர்னர் தேசிய கொடியேற்றி காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்வார். பின்னர் வீரதீர செயல்புரிந்த காவலர்களுக்கு பதக்கங்களை வழங்குவார். சுதந்திர தினத்தன்றும் குடியரசு தினத்தன்றும் தேசிய கொடியேற்றுவதில் உள்ள வித்தியாசங்களை இன்றைய இளைஞர்கள் உள்பட அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். சுதந்திரம் கிடைத்தபோது அரசியல் சட்டம் அமலுக்கு வராததன் காரணமாக பிரதமர் தான் நாட்டில் முதல் மனிதராக கருதப்பட்டதால் சுதந்திர தினத்தன்று பிரதமர் தான் டெல்லி செங்கோட்டையில் கொடியேற்றுவார். சுதந்திர தினத்தன்று கீழிருந்து மேலாக கயிற்றில் இழுத்து பிறகு கட்டப்பட்டுள்ள தேசிய கொடி திறக்கப்பட்டு பறக்க விடுவது கொடியேற்றம் என்று அழைக்கப்படுகிறது. அரசியல் சட்டம் அமலுக்கு வந்த பிறகு இந்திய குடியரசு நாடாகியது. அதனால் அரசியல் சட்டத்தின் தலைவர் மற்றும் பாதுகாவலர் என்ற முறையில் குடியரசு தினத்தன்று குடியரசுத் தலைவர் புதுடில்லி ராஜ்யபாத்தில் கொடியேற்றுகிறார். குடியரசு தினத்தன்று கொடி கம்பத்தின் உச்சியிலேயே தேசிய கொடி கட்டப்பட்டிருக்கும். அந்த முடிச்சு அவிழ்க்கப்பட்டு தேசிய கொடி பறக்க விடுவதை பறக்க விடுதல் என்று கூறுவர். 2026ஆம் ஆண்டு குடியரசு தின விழாவின் சிறப்பு விருந்தினர்களாக ஐரோப்பிய யூனியன் தலைவர் உர்சுலா வான் டெர் லேயன் மற்றும் ஐரோப்பிய கவுன்சிலர் தலைவர் அன்டோனியா கோஸ்டா ஆகியோர் பங்கேற்கின்றனர். குடியரசு தினத்தன்று சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு குடியரசுத் தலைவர் மரியாதை செய்து விருது வழங்கி சிறப்பு செய்வார். வீரதீர செயல்பட்ட சிறுவர் சிறுமிகளுக்கு தேசிய வீரதீர விருதுகளை குடியரசுத் தலைவர் வழங்கி கௌரவிப்பார்.
இந்திய விடுதலைக்கு போராடிய தியாகிகளை போற்றும் விதமாக குடியரசு தினம் கொண்டாடப்படுவது குறித்து உங்கள் குழந்தைகளுக்கு எடுத்துச் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.